அத்தியாயம் 1. முரண்பாடுகளின் மதில்ஓரு சிறிய அடர்ந்த வனத்தின் ஓரத்தில் கதம்ப பூக்களால் சூழப்பட்ட அழகான குடிசை வீட்டில் பாட்டி ஞானம் வசித்து வந்தாள். அவருக்குத் துணையாக நகரத்தில் இருந்து வந்த பேரப்பிள்ளையான அருண் இருந்தான். அருணுக்கு நகரத்தின் பரபரப்பு பழக்கம். இந்த கிராமமும் வனமும் அவனுக்கு ஒரு பழைய புத்தகத்தைப் போலத் தோன்றியது. அவனது பாட்டி ஞானம் வனத்தின் ஒவ்வொரு செடியின் ரகசியத்தையும் அறிந்தவர். ஞானத்தின் கண்கள் எப்போதும் இயற்கையின் மீது ஒருவித அமைதியுடன் ஒளிரும். அவர் அருணை ஒருபோதும் வெளியே தனியாகச் செல்ல அனுமதிப்பதில்லை. பாட்டி, இவ்வளவு பெரிய காட்டிலே என்னை ஏன் அந்த கேட்டை தாண்டி போகவிட மாட்டேங்கிற? ஒரு நாள் அருண் கேட்டான். பாட்டி ஒரு புன்னகையுடன், உள்ளே ஒரு பழைய விஷயம் இருக்கு அருண், அது இன்னும் முழுசா வளரல, அதுக்கு அமைதியும் பொறுமையும் தேவை என்று சொல்லிவிட்டு அந்த இரும்பு கேட்டின் அருகே வளர்ந்திருக்கும் கொடிகளை அன்புடன் வருடினார். அருண் குழப்பத்துடன் அந்த கொடியால் மூடப்பட்ட பழைய இரும்புக் கேட்டை பார்த்தான். அத்தியாயம் 2. காட்டுக்குள் ஒரு பயணம். ஒரு சனிக்கிழமை காலை பாட்டி ஞானம் அருணை எழுப்பினார். இன்னைக்கு உனக்கு ஒரு பாடம் காத்திருக்கு என்றார். அவர்கள் இருவரும் குடிசையைச் சுற்றியுள்ள வனத்திற்குள் நுழைந்தனர். பாட்டி அங்குள்ள ஒரு அடர்ந்த கொடியைச் சுட்டிக்காட்டினார். அருண், இது கானகத்தின் நாடி, இது எங்கே போகிறதோ அங்கேதான் நம் பூர்வீக ரகசியம் இருக்கும் என்றார். அருண் கண்ணாடி வழியாக ஒரு செங்கரும்புதிரல் பூவை உற்று பார்த்தான். அதன் மகரந்தத் துகள்கள் காற்றில் மிதந்தன. பாட்டி அவனிடம், இந்த மலரின் மகரந்தம் எவ்வளவு நுண்ணியதோ அதேபோல் நம் வாழ்வின் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே மிகவும் சிறியதாக இருக்கும், ஆனால் சக்தி வாய்ந்தவை என்று விளக்கினார். அத்தியாயம் 3. ஒளிரும் விதை. நடந்து கொண்டே இருந்தபோது பாட்டி திடீரென நின்றார். அவர் தனது கைகளை மெதுவாக நீட்டினார். அவரது உள்ளங்கையின் மத்தியில் ஒரு சிறிய பழுப்பு நிற விதை தங்க நிற ஒளியுடன் பிரகாசித்தது. பாட்டி அதை அமைதியாக பார்த்தபடி மெதுவாகச் சிரித்தார். இதுதான் நம் பரம்பரையின் விதை அருண். இந்த காட்டோட உயிர் சக்தி இதுலதான் இருக்கு என்றார். அருண் திகைத்துப் போய் அந்த ஒளிரும் விதையை தனது பாட்டியின் கைகளில் இருந்து கவனமாக பெற்றுக்கொண்டான். அந்த விதை அவன் கையில் வைக்கப்பட்டபோது அவன் கண்களில் ஒரு புதிய உணர்வு பிறந்தது. அது வெறும் விதை அல்ல, அது ஒரு நம்பிக்கை. அத்தியாயம் 4. சுவரின் நிழல். மாலையில் பாட்டியும் அருணும் வீட்டிற்குத் திரும்பினர்.
சூரிய அஸ்தமனத்தின் போது பாட்டி குடிசைக்கு பின்னால் உள்ள பழைய சுவரின் அருகே நின்றார். அந்த சுவரில் ஒளிபட்டு ஒரு நிழல் உருவம் தோன்றியது. அது ஒரு பெரிய உயரமான மரத்தின் தெளிவான நிழல். பாட்டி, இது என்ன மரம்? இங்கே எங்கேயுமே இந்த மரம் இல்லையே என்று அருண் வியப்புடன் கேட்டான். பாட்டி சிரித்தபடியே அருண் கொண்டு வந்த சிறிய மண் ஜாடியைக் காட்டினார். இந்த நிழல் நீ எடுத்து வந்த அந்த சின்ன விதை ஒரு நாள் ஆகப் போகும் மரத்தின் வடிவம். அது இங்கே இல்ல, ஆனால் அது உன் கைவசம் இருக்கு. சரியான மண்ணும் நீ ஊற்றும் நீரும் உன் அன்பும் தான் இந்த சுவரில் தெரியும் கனவை நிஜமாக்கும் என்று சொல்லி அருணிடம் அந்த பழமையான நீரூற்றும் ஜாடியைக் கொடுத்தார். அத்தியாயம் 5. வளருகின்ற நம்பிக்கை. அருண் பாட்டி அளித்த விதையை எடுத்து அந்த கேட்டின் அருகிலிருந்த ஒரு சுத்தமான இடத்தில் வைத்தான். அவன் இப்போது அந்த இரும்புக் கேட்டை பற்றி நினைக்கவில்லை. அவன் கையில் இருந்த விதையின் மூலம் ஒரு புதிய கதவு திறந்திருந்தது. அன்று முதல் அருண் தன் கையில் உள்ள சிறிய நீர்க்குடத்தில் பாட்டியின் வழிகாட்டுதலுடன் ஒவ்வொரு நாளும் அந்த விதையை கவனித்து நீர் ஊற்றி வளர்த்தான். அவன் அந்த காட்டின் ரகசியத்தை கண்டுபிடித்தான். பெரிய ரகசியங்கள் பெரிய சாகசங்களில் இல்லை. அவை சிறிய விதைகள் வடிவில் நம்முடைய கவனிப்பிலும் பொறுமையிலும் தான் மறைந்திருக்கின்றன. அருண் அந்த ஒளிரும் விதையைப் போலவே மெல்ல மெல்ல ஒரு புதிய அறிவால் ஒளிர ஆரம்பித்தான்.